மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று. மங்கையரின் குங்குமத்தை காக்கும் முகம் ஒன்று, வாடுகின்ற ஏழைகளை காணும் முகம் ஒன்று. சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று. சஞ்சலத்தில் வந்தவரை தாங்கும் முகம் ஒன்று, சாதி மத பேதமின்றி பார்க்கும் முகம் ஒன்று, பார்க்கும் முகம் ஒன்று. நோய் நொடிகள் தீர்த்து வைக்கும் வண்ண முகம் ஒன்று, நூறு முகம் காட்டுதம்மா ஆறு முகம் இங்கு, ஆறு முகம் இங்கு. திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில்நாதன் அரசாங்கம், தேடி தேடி வருவோர்க்கெல்லாம் தினமும் கூடும் தெய்வாம்சம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அன்பு சகோதரி சுனதா பேசுகிறேன். இன்று நாம் பார்க்க இருப்பது அருணகிரிநாதர் அருளிய 215 திருப்புகழ் தலங்களில் இன்று நாம் பார்க்கவிருப்பது 40வது தலமாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்த காமத்தூர். திருப்புகழில் வர பெயர் வந்து காமத்தூர், தற்பொழுது வழங்கப்படுகிற பெயர் காமக்கூர். இந்த தலம் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆரணியிலேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் தூரத்திலும், ஆற்காடு மாவட்டத்திலேருந்து பார்த்திங்கன்னா ஒரு 35 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. திருவண்ணாமலையிலேருந்து ஒரு 60 கிலோமீட்டர் தூரத்தில் இந்த தலம் அற்புதமான தலம் அமைந்துள்ளது. இது வந்து ஒரு சிவத்தலம் தான். அருள்மிகு அமிர்தாம்பிகை உடனமர் ஸ்ரீ சந்திரசேகர சுவாமிகளோட திருக்கோவில் இது. இதில் வந்து அருணகிரிநாதர் மட்டும்தான் இந்த தலத்தில் வந்து திருப்புகழ் பாடியிருக்காங்க. மற்றும் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, காமக்கூர்னாலே உங்களுக்கு காமாட்சி அம்மன்ங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த கோவிலில் வந்து ஆதிசங்கரரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட அந்த சக்கர எந்திரமும் தனியாக காமாட்சி அம்மை சந்நிதியும் வந்து நம்ம இந்த கோவிலில் பார்க்கலாம். இந்த கோவிலுக்கு வந்து அருணகிரிநாதர் ஒரே ஒரு திருப்புகழ் தான் வந்து அருளியிருக்காங்க. அந்த திருப்புகழை நம்ம கோவில் தரிசனத்தோடு நாம் இன்றைய பதிவில் பார்க்கலாம். அனைவரும் அத்தோடு பல்வேறு தலங்களில் நடைபெற்ற முருகனுடைய அபிடேகம், அலங்காரம், தீபாரதனை அத்துணை நிகழ்வோடு காமத்தூர் தல திருப்புகழை அந்த கோவில் தரிசனத்தோடு நாம் பார்த்தும் கேட்டும் இந்த சஷ்டி நன்னாளில் கந்தனின் அருளை பெறலாம் என்று முறைப்பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அருணகிரிநாதர் அருளிய காமத்தூர் 40வது தலமாக பார்க்கவிருக்கிறோம். தற்பொழுது வழங்கப்படுகிற பெயர் காமக்கூர். தல திருப்புகழை பார்க்கலாம்.
தான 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 தன தானா ஆகத்தே தப்பாமல் சேருக்கு ஆர்க்கை தேரல் கனையாலே. ஆகத்தே தப்பாமல் சேர்க்கு ஆர்க்கை தேரல் கனையாலே. ஆல பாலை போல கோலத்து ஆய காய பிறையாலே. போகத்தே ஏசற்றே தன் பாயல் பூவில் தீயில் கருகாதே. போகத்தே சற்றே தன் பாயல் பூவில் தீயில் கருகாதே. போத காதல் போகத்தாலை பூரித்து ஆர புணராயே. போத காதல் போகத்தாலை பூரித்து ஆர புணராயே. தோகைக்கே உற்று ஏறி தோயம் சூர்கெட்டு ஓட பொறும் வேளா. தோகைக்கே உற்று ஏறி தோயம் சூர்கெட்டு ஓட பொறும் வேளா. சோதி காலை போத கூவு தூவல் சேவல் கொடியோனே. சோதி காலை போத கூவு தூவல் சேவல் கொடியோனே. பாகோத்தோ சொல் பாகத்தாலை பாரித்து ஆனல் குமரேசா. பாகுவத்தே சொல் பாகத்தாலை பாரித்து ஆனல் குமரேசா. பாரில் காமத்தூரில் சீல பாலதேவ பெருமாளே. பாரில் காமத்தூரில் சீல பாலதேவ பெருமாளே. போத காதல் போகத்தானை பூரித்து ஆர புனராயே. பாரில் காமத்தூரில் சீல பாலதேவ பெருமாளே. வாலதேவ பெருமாளே. பூரித்து ஆர புனராயே. காமத்தூரில் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா.
நமஸ்காரம் ஐயா.
தீபாராதனை மேலே போய் பாருங்க.
ஐயா உங்கள்கிட்ட ஒன்று சொல்ல சொன்னாரு. எப்போ ஒன்று ஏதோ பண்ண சொல்றாராமே, எப்பவும் ஏதோ ஒன்று பண்ண சொல்றாராமே,
சரி.
பண்ண சொன்னாரு, நீ பண்ண சொன்னாரு. அவருக்கு என்னமோ ஆகணுமா?
தீபாராதனை முடியட்டும், அந்த மேலே போய் பாருங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
இங்கே இருங்க, இங்கே இருங்க.